கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஐந்து ஐந்து.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு? ஊற்றப்பட்டிருக்கு. இந்த அன்பு உங்களுக்குள்ள பெருக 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 உங்க விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கும். நீதிமான் சிங்கத்தை போல் எப்படி இருப்பானா? தைரியமா இருப்பானா. ஏசு கிறிஸ்து அங்க புயல் அடிக்கும் போது, அந்த அலை கொந்தளிக்கும் பொழுது அவர் அங்க எப்படி இருந்தாரா? நித்திரையா இருந்தாரா, தூங்கிக்கிட்டு இருந்தாரா. அதே சமாதானம், அதே தைரியம் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த உலகத்தில், என்ன போக போற உலகத்துல அதுல என்ன செய்யப்படல, போடப்படல. இந்த உலகத்துல அவர் இப்போ எப்படி இருக்கிறாரு, அதே சாயல்ல நீங்களும் நானும் இருக்கிறோம். நீதிமான் எப்படி சிங்கத்தை போல் தைரியமா இருக்கிறான்னா, உங்க பிரச்சனையில நீங்க அதை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த தைரியம் உங்களுக்கு என்ன செய்யும், வரும். இல்லைன்னா நான் ஜெபிக்கலையே, அவர் என் ஜெபத்தை கேட்பாரா, நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேனே, ஏன் இன்னும் என் ஜெபத்தை கேட்கல, இப்படி நினைச்சீங்கன்னா உங்க செயல் மாறும்போது உங்களுடைய நம்பிக்கையும் அந்த இடத்துல என்ன செஞ்சிரும், மாறிடும். அவர் மேல நீங்க விசுவாசம் வைக்கும் போதுதான் நீங்க வேர்கொள்ளவும் முடியும், அவர் மேல கட்டப்படவும் முடியும். உங்க விசுவாசத்துல நீங்க பலப்பட பலப்படதான் அவர் உங்களுக்கு என்ன உள்ள பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறாரோ அதை நீங்க உங்க வாழ்க்கையில வெளிப்படுறதை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். சத்தியம் என்ன சொல்லுது தெரியுமா? ரோமர் ஐந்து பதினேழு.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவர் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. இந்த உலகத்துல மரணம் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆண்டு கொண்டுதான் இருக்கு. அந்த வசனம் சொல்றதை மறுபடி வாசிக்கலாம்.
அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவர் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும், நல்லா கேளுங்க, கிருபையின் பரிபூரணம். இதுக்கு ஒரு மொழிபெயர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நிரம்பி வழிகின்ற கிருபைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருபைனாலே என்ன தெரியுமா? தகுதியே இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படுற பரிசு. அதுவும் இந்த கிருபையை அவர் எப்படி கொடுத்திருக்கிறாரா? நிரம்பி வழிகின்ற கிருபை. எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வன் பாருங்களேன். கிருபையின் பரிபூரணத்தையும், அடுத்து பாருங்க, நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும். நீதியாகிய ஈவின் பரிபூரணம் அப்படின்னா அவர் பக்கத்துல நிற்கக்கூடிய அந்த தகுதியையும் அதையும் ஒரு பரிசா என்ன செஞ்சிட்டாரா? கொடுத்து விட்டார். நீ எந்த இடத்துல நிற்கிறையோ அப்படியே எழுந்து என்னிடத்தில் வா. ரட்சிப்பு அப்படிங்கிறது நான் உன்னை மன்னிச்சிட்டேன், உனக்கு இன்னொரு சான்ஸ் தாரேன், இனிமே நீ ஒழுங்கா நடந்துக்கோ அப்படி சொல்லி அந்த ரட்சிப்பை அவர் கொடுக்கல. ரட்சிப்புனா என்ன தெரியுமா? நான் ஒண்ணுமே இல்லை, நான் பாவிதான், நான் உங்ககிட்ட நான் வர்றேன்னு சொல்லி அவர் கிட்ட போகும் பொழுது அவர் அவருடைய இயல்பையே கொடுத்து நமக்குள் இருந்து அவருடைய பாதையில் நம்மை நடத்தி செல்லுகின்ற ஒரு உறவு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் நமக்குள்ள இருந்து கரம் பிடித்து அவர் பாதையில நடத்தி செல்லுகிறதற்காக இந்த பூமியில நமக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருக்கிறார். நீங்க ஒரு சுகத்தை தேடி வந்திருக்கலாம், ஒரு விடுதலையை தேடி வந்திருக்கலாம். ஆனா அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் உங்க உறவை தேடி உங்களுக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருக்கிறார். இந்த ரட்சிப்புங்கிறது அதுதான். அது இந்த உலகத்திலேயே அனுபவிக்க முடியும். நீங்க நீங்க ஆவியில மறுபடியும் பிறக்கிறதோட, ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொண்டதோட உங்களோட அந்த அனுபவம் முடிஞ்சதுன்னு கிடையாது. அது ஆரம்பம்தான். அனுதின வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அவருடைய குரலை உங்களால கேட்க முடியும், அவருடைய சமாதானத்தை உங்களால பெற முடியும், அவருடைய வல்லமையை உங்க சரீரத்துல பார்க்க முடியும், உங்க சிந்தனையில பார்க்க முடியும், உங்க வாழ்க்கையில பார்க்க முடியும், கையின் பிரயாசங்கள்ல பார்க்க முடியும். உங்க மூலமாக அவரை அறியாத மற்றவர்களிடத்துல அவர் வெளிப்பட முடியும். இதுக்காக தான் அவர் உங்களுக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு நம்ம இடம் கொடுத்திருக்கிறோமா? இந்த வசனம் சொல்லுது பாருங்க, மறுபடி வாசிக்கலாம். ரோமர் ஐந்து பதினேழு.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
ஒருவருடைய மீறுதல்னால மரணம் இந்த உலகத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆண்டு கொண்டிருக்கு. கிருபையின் பரிபூரணம், இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்திருக்கிறாருங்கிற கிருபையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீதியாகிய ஈவின் பரிபூரணம், அவர் பக்கத்துல நிற்கக்கூடிய அந்த தகுதியையுமே அவர் நிரம்பி வழிகிற தகுதியா நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா. இதையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? இதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாதான் உங்க சூழ்நிலைகளை நீங்க ஆள முடியும். இதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்க சரீரத்தை நீங்க மேற்கொள்ள முடியும். என்ன சூழ்நிலையில நீங்க நிற்கிறீங்களோ அதை நீங்க ஆள வேண்டும், அதை நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இந்த கிருபையையும் இந்த நீதியையும் அவர் என்ன கொடுத்திருக்கிறாருங்கிறதையும் நீங்க அறிந்து கொள்ளணுமா. அதை நீங்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னா ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பார்? அந்த கிருபையையும் நீதியையும் பற்றி அவர் என்ன செய்வார்? சொல்லி கொடுப்பார். அவருடைய குரல் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த புதிய சிருஷ்டியில நீங்க யாரா இருப்பீங்க, அந்த கிருபை உங்களுக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது, ரட்சிப்பு என்பது என்ன, அதை தேவன் எனக்கு எப்படி கொடுத்திருக்கிறார், எந்த விதத்தின் அடிப்படையில், அவருடைய கிருபையின் அடிப்படையில் அதை எனக்கு என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியம். நான் அந்த கிருபையை விசுவாசிச்சு வாங்கிக்கிட்டு அடுத்து நான் என்ன செஞ்சா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார்னு போறதுக்கு பேர் என்னது இல்லை, ரட்சிப்பு கிடையாது. அவர் அந்த ரட்சிப்பை அப்படி என்ன செய்யல, நமக்கு கொடுக்கல. நம்ம அப்படி தேடுறதுனாலதான் ஒரு பெரிய பொக்கிஷத்தை உள்ள வச்சுக்கிட்டு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தடவிக்கிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், போய் கொண்டிருக்கிறோம். அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் நமக்குள்ள என்ன செஞ்சிட்டாரா, கொடுத்து விட்டார். அவருடைய குரல் அதற்கு நேரா இருக்குமா? ஆளுகிறவர்களாக நம்மை வைத்திருக்கிறாரா? உங்க நோய் உங்களை ஆளுகிறதா இல்ல, நீங்க நோயை ஆளுகிறவர்களாக. உங்க சூழ்நிலை உங்களை ஆளுகிறதா இல்ல, நீங்க உங்க சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக. விடுதலைக்காக கெஞ்சி மன்றாடி நிற்கிறவர்களாக இல்ல, அதிகாரத்தோடு இறையாதே அமைதலாயிரு என்று சொல்கிறவர்களாக. அப்படி ஒரு வாழ்க்கையை நமக்கு என்ன செய்திருக்கிறார், அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த குரலாக ஆவியானவரின் குரல் இருக்கும். ஆவியானவர் பேசினா இப்படிதான் அவர் என்ன செய்வார், பேசுவார். ஒரு பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வரணும்னு சொல்லி கொடுப்பாரே தவிர, இந்த இடத்துல நீ இருந்தன்னா தேவன் தண்டிப்பார்னு நீ என்ன செய்ய மாட்டார், அவர் சொல்ல மாட்டார். அதுக்காக அவருடைய வழி என்ன என்பதை கற்றுக் கொடுப்பார். வசனம் சொல்லுது, அவர் ஒரு நோயை கொண்டு நம்மளை தண்டிச்சு அவர் சொல்லி கொடுக்க மாட்டார். அவருடைய வழியை அவர் வார்த்தையின் மூலம் நமக்கு போதிப்பார். நம்ம தவறி போகும்போது நம்முடைய இயல்பு என்ன என்று கற்றுக் கொடுத்து சரி செய்து மறுபடியும் அந்த வழிக்குள்ள என்ன செய்வார், கூட்டி வருவார். நம்மை உணர்த்துவார், நம்மை மாற்றுவார், நம்மை சரி செய்வார், நம்முடைய பாதையை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். இதெல்லாம் அவர் வார்த்தையின் மூலமாக தான் இருக்கும். ஒரு நோயை கொடுத்தோ, ஒரு தீமையை கொடுத்தோ, இல்ல ஒரு ஆக்சிடென்ட்டை கொடுத்தோ, இல்ல குடும்பத்துல ஒரு தீமையை கொடுத்தோ அவர் ஒரு நாள் ஒருவரை என்ன செய்ய மாட்டார், சோதிக்க மாட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.